இது வந்து சுரக்காய். இந்த சுரக்காயை வச்சு நான் வந்து இன்றைக்கி ஒரு சலாட் ஒன்று தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து டேஸ்டியாகவும் இருக்கும், அதோட வந்து ஹெல்த்தியும் கூட. இந்த சுரக்காயை வந்து நீரிழிவு நோய் உள்ளவங்க வந்து ஜூஸ் பண்ணினா அந்த நீரிழிவு வந்து அந்த கூடுற தன்மை வந்து கட்டாகும். ஸோ இப்போ வந்து நான் வந்து சலாதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இதை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இந்த தோலை வந்து ஃபுல்லாக சீவி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தோலை வந்து சீவி எடுத்துக்கொள்கிறேன். அந்த நல்ல வந்து இந்த சுரக்காய்க்கு இருக்குது. இப்போ வந்து நான் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தோல் எல்லாம் நீக்கிட்டேன். இப்போ வந்து வந்து ஒருக்கா வாஷ் பண்ணிட்டு வரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து கட் பண்ணி கொள்ளலாம். இது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து வந்து நீங்கள் வந்து கொட்டையை ரிமூவ் பண்ணணும், இந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணணும் எல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இது இப்படியே வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். அது வந்து இப்படி அந்த நல்ல ஒரு டேஸ்டியாக நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கூடுதலாக வந்து இப்போ சந்தையில் வந்து விற்கிது இந்த சுரக்காய். நான் வந்து மார்க்கெட்லாம் வந்து வாங்கியிருந்தேன். கூடுதலாக வந்து விற்கிது எல்லா இடமும். இந்த விதை இந்த உள்பக்கம் இருக்குது தானே, இந்த உள்பக்கம் இதை வ இதை வந்து இந்த உள்பக்கத்தை வந்து என்ன செய்கிறாங்கன்னா சட்னிக்கு வந்து சேர்த்துக்கொள்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து சட்னியாக இப்போ நான் தோசை அதுகளுக்கு இப்போ வந்து இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லாம் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி முடிச்சுட்டேன். இனி வந்து நான் வந்து இந்த இந்த சுரக்காய் சலாட் இருக்குது தானே, இதுக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் வந்து சேர்த்து செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய், அடுத்தது வெங்காயம் சேர்க்கணும். இந்த வெங்காயத்தை வந்து இப்படி நீட்டு நீட்டு நீட்டாக கட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் அது வந்து கடிபட டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் வந்து கட் பண்ணி போட்டுக்கொள்கிறேன். இந்த வெங்காயத்தில் வந்து இந்த இதை எடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஈஸி வந்து. இப்போ வந்து அப்போ தான் அந்த தனித்தனியாக அப்படியே பிரிஞ்சு வரும். இந்த சுரைக்காயோட நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போது வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக போட்டிங்கன்னு சொன்னால் சுரைக்காய் வந்து உங்களுக்கு இந்த வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஓகே, இப்போ வெங்காயம் கட் பண்ணி முடிஞ்சது. அடுத்தது வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகா கூடுதலாக சேர்க்கிறது விருப்பம்னு சொன்னால் நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நம்ம இந்த பிளேட் வந்து காணாத மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் பெரிய பிளேட்டாக வந்து மாற்ற போகிறேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவை. ஓகே, முடிஞ்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மேல் பக்கத்தை வந்து வெட் கட் பண்ணிட்டு வந்து இதனுடைய இது வந்து தனித்தனியாக வந்து பிரியுது. இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து தூளுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லு பண்ணால் கடிபடும் தூளுப்பு. இப்போ இதுக்கு வந்து நான் இவ்வளோ வந்து ஓகே இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ வந்து சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம்.
இப்போ வந்து அடுத்ததாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதிகமாக மிளகு இப்போ வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதிகமாக மிளகுத்தூள் சேர்க்க உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்ட நான் வந்து கொஞ்சமாக தான் மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து கலந்து விட்டுக்கோங்க. இனி லாஸ்ட்டாக வந்து லெமன் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவைக்கேற்ற மாதிரி லெமனை புழிந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து நீங்கள் ரைஸோடையும் சாப்பிடலாம் சாப்பிடலாம். இன்னும் வந்து தனியாக சாப்பிட்றது வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதோட வந்து நாங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதோட வந்து ரீசன் மெயின் ரீசன் வந்து டயபிட்டிஸ்காரர், அதாவது இந்த ச நீரிழிவு நோய் இருக்கிறவங்க வந்து கூடுதலாக வந்து யூஸ் பண்ணிக்கொள்வாங்க. ம் எல்லாமே வந்து நல்ல அளவாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்க சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம். ம்
நீ தின்னு நீ மட்டும் தின்னு நான்
ம் தேவைக்கா ஒரு தடவை நீங்களும் இந்த சலாடை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ரைஸோட வச்சு சோறோட சேர்த்து சாப்பிட்றதுனால அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வந்து மீன் குழம்புக்கு, அதாவது மற்ற கறிக்கோ அல்லது நீங்கள் மரக்கறி கறிக்கோ இந்த சுரைக்காய் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா அது வந்து இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ஃபுட்டை ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.
Okay.